தேர்தலில் என்னுடைய ஜனநாயக கடமை கடமையாற்றினேன் இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் என்பது சித்தாந்தங்களுக்கு இடையிலான ஒரு போட்டி தான் என்று சொல்ல வேண்டும் ஒரு பக்கம் ஜனநாயகம் மத சார்பின்மை சமூக நீதி அடிப்படையில் எதிர்கட்சியின் வேட்பாளர் முன்னாள் உச்ச நீதிமன்ற மன்ற நீதிபதி திரு சுதர்சன் ரெட்டி அவர்கள் களத்தில் இருந்தார்கள் மற்றொரு பக்கம் மத அரசியலின் சார்பில் ஆளும் ஒன்றிய அரசின் வேட்பாளர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிட்டார்கள் வெற்றி தோல்வி என்பதை காட்டிலும் இது எதிர்கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் திரண்டு இந்த தேர்தலை சந்தித்தது அதுவே ஒரு நம்பிக்கையை அளித்தது நாங்கள் எங்களை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி எதிர்கட்சியை பொறுத்தவரை நாங்கள் நம்பிக்கையோடு உள்ளோம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது திரு சுதர்சன் ரெட்டியா அல்லது சிபி பி ராதாகிருஷ்ணனா என்பதை விட இது ஜனநாயகத்திற்கும் மதவாதத்திற்கும் இடையிலான ஒரு போட்டிய போட்டியாகத்தான் நாங்கள் இதை பார்த்தோம் ஒரு நம்பிக்கையாக ஒரு நம்பிக்கையோடு இருக்கின்றோம் வெளியே வருது நீங்க யாரை கொடுத்தாரோ அவர்கிட்ட தான் தெரியும் அவர்கிட்ட கேளுக்கு நீங்க ஏன்னா எங்களுக்கு எல்லாம் தெரியாது

அதிமுக பாஜக கூட்டணியை விட்டு சில இயக்கங்கள் வெளியே வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க அது யாருக்கோ இன்னொரு இன்னொரு பேட்டியில் நான் தான் சொன்னேன் நான் அது நீங்கள் அந்த கூட்டணியை சார்ந்த தலைவர்களிட்ட போய் கேட்கணும் கூட்டணி விட்டு வெளியே வந்த தலைவர்கள் எந்த காரணத்திற்காக நீங்கள் கூட்டணி விட்டு வெளியே வந்தீர்கள் என்று அவங்க கிட்ட தான் நீங்கள் கேட்கணும் நாங்கள் சொல்ல முடியாது இப்போ அதே வேளையில் வந்து எங்களை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை பொறுத்தவரைக்கும் வலுவாக இருக்கின்றது கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளை கடந்து எட்டாவது ஆண்டில் எட்டாவது ஆண்டு இந்த கூட்டணி தொடர்கின்றது மறுமொழிச்சி திமுகவை பொறுத்தவரை நாங்கள் இந்த இந்த கூட்டணி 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 தலைமை மேல் நம்பிக்கை கொண்டு இந்த கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளை கடந்தும் எந்த நோக்கத்திற்காக இந்த கூட்டணி சேர்ந்தமோ அந்த நோக்கம் இன்றும் தொடர்கின்றது என்ற அடிப்படையில் நாங்கள் திமுக தலைமையிலான கூட்டணி தொடர்கின்றோம் சகோதர விஜய் பொறுத்தவரைக்கும் யாருமே சொல்லலையே நான் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தமிழ் சினிமா மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் லட்சக்கணக்கான ரசிகள் இருக்கிறாங்க ஆனால் அது அவருக்கு வந்து ஒரு பக்கபலமா இருக்கும் ஆனால் தேர்தல் காலத்திலயும் சரி தமிழ்நாட்டுடைய அந்த உச்ச இடத்த அடையணும்னா அவர் வந்து அவர் செயலாற்று செயலாற்றணும் செயலாற்றுங்கிறது என்றங்கிறது நீங்க ஒரு நாள் இரு நாள் கிடையாது நீங்க வருடம் முழுவதும் வருடம் பல வருடங்கள் இது வந்து ஒரு அரசியல் என்பது ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரேஸ் கிடையாது இது ஒரு மேரத்தான் இதை வந்து ஒரு சளிப்புத்தன்மை இல்லாம தொடர்ந்து போராடுறதா ஒரு அரசியல் அதுல வந்து அவர் சகோதரர் வரைக்கும் அடுத்து வர காலங்கள் அவருடைய செயல்பாடு வச்சுதான் நம்ம சொல்ல முடியும் மக்கள் அதை வச்சு எடப்பட போறாங்க அவருக்கு ஒரு நட்சத்திரக்கு பெரிய ஒரு நட்சத்திரங்கிறதுனால ஒரு பெரிய கூட்டம் இருக்கு ஆனா அதை வச்சு மாத்திரம் அந்த உச்சி இடத்தை அடைவாராங்கிறது அது முடியாது பார்த்து அதனாலதான் வந்து எனக்கு வந்து காவல்துறை

ஒரு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குது அப்படி வரும்போது அங்கே வந்து இருக்கிற அமைதி கிடக்கூடாது பொதுமக்களுக்கு வந்து இடையூறு வரக்கூடாதுங்கிற சில அந்த காரணங்களுக்காண்டி சில இடங்களை வந்து தவிர்க்க சொல்லியிருக்கிறாங்க நானே திருச்சியை பொறுத்த வரைக்கும் சில அன்னைக்கு இருக்கு அங்கே இருக்கிற அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் எந்த காரணத்துக்காண்டி அது முடிய ஒரு இடத்த வந்து முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க அது சரியான காரணம் தான் ஏன்னா அந்த இடத்துல அவங்க வந்து அந்த கூட்டத்தை கூட்டம் வச்சுக்கோங்க கண்டிப்பா வந்து அங்க இருக்கிற ஜனங்களுக்கு இடையேறார் அதை அதை தவிர்த்து மாற்ற இடங்கள் நீங்க இதை தேர்ந்தெடுங்க நாங்க அதுக்குண்டான ஒப்புதலம் கொடுக்கறது தான் அதை அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க அதனால அதுக்கு நான் மாறு விட்றாரு சேம பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவரு இன்னைக்கு நீங்க சகோதரி விஜயா இருக்கட்டும் இல்லாட்டி ஒரு சகோதரர் புசியானதா இருக்கட்டும் நீங்க ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு அவங்க ஒரு ஒரு வாதத்தை எடுத்துருக்காங்க அதனால அவரு ஆளுங்கட்சி எதிராக குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு ஆனா திருச்சியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவங்க ஏற்கனவே கேட்ட ஒரு இடம் ஒப்புதல் கேட்ட இடம் வந்து அது வந்து அங்கே கொடுக்க முடியாது ஏன்னா வந்து ஏற்கனவே அங்கே ஜனங்கள் நிறைய போயிட்டு வர இடம் அந்த இடத்துல போட்டேன்னு போக்குவரத்து நெரிசல் பொதுமக்களுக்கு டேவர இருக்கிறதுனால அந்த இடத்து அந்த இடத்த முடியான்னு சொல்லி மறுத்துருக்கிறாங்க